தமிழ்வேல் 1008 நிச்சயமில்லா வாழ்க்கை. நாம் வீடியோவிற்கு போவதற்கு முன் தொடர்ந்து ஆதரவளிக்கும் நம் தமிழ்வேல் குடும்பம் அனைவருக்கும் என் நன்றி. புதிதாக நமது சேனலை பார்க்க வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த உலகம் ஒரு பயணம். ஆனாலும் அந்த பயணம் எப்போது முடியும் என்பது நமக்கே தெரியாது. நாம் வாழும் வாழ்க்கை ஒரு நாளும் நிச்சயமில்லை. நம்மில் பலர் நாளை செய்வோம் என்று எண்ணிக்கொண்டு இன்று செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை தள்ளிப் போடுகிறோம். ஆனால் அந்த நாளே வராமல் போனால் அப்போ என்ன செய்வது? சமீபத்தில் நடந்த ஒரு விமான விபத்தை பார்த்தீர்களா? 10 நிமிஷத்திற்கு முன்னால் சிரித்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் அடுத்த நிமிஷம் இந்த பூமியையே விட்டுவிட்டனர். இது எப்போதும் நடக்கும் அபாயம் அல்ல. ஆனால் அது நடக்க வாய்ப்பு எப்போதும் இருக்கிறது. இத்தகைய சம்பவங்கள் நமக்கு ஒரு திடீர் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நாம் ஒருவரையொருவர் நம்முள் கொண்டாட வேண்டும். அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையின் நோக்கம் பணம் சம்பாதிப்பதோ புகழ் பெறுவதோ அல்ல. நம் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் மற்றவர்களுக்கு பயனுள்ளவையாக வாழ்வதே. நிச்சயமில்லாத வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் சக்தி நம்முள்தான் இருக்கிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் நமக்கு எதிர்வரும் ஒரு தீமையை தடுக்கக்கூடும். நமக்குத் தெரியாமலே நம் நற்பணிகள் யாரோ ஒருவரின் கண்களில் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதுதான் வாழ்க்கையின் அழகு. இனி நாம் தமிழ்வேல் 1008 யூடியூப் சப்ஸ்கிரைபர்களுக்கும் புதிதாக பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். நம்பிக்கையின் விளக்காக, அன்பின் ஒளியாக, ஆன்மீகத்தின் வழிகாட்டியாக நாங்கள் உங்களுடன் வந்து நிற்கிறோம். இந்த சேனல் உங்கள் வாழ்க்கையின் ஒரு நல்ல நண்பராக இருக்கட்டும். சந்தேகங்கள் வந்தால், தளர்வுகள் வந்தால், ஒரு துணை தேவைப்பட்டால் தமிழ்வேல் 1008 உங்கள் பக்கத்தில்தான் இருக்கிறது. நாம் ஒருவரை ஒருவர் கண்டிப்பாக சந்திக்க முடியாது. ஆனால் இந்த ஆன்லைன் உலகத்தில் நாம் ஒரே குடும்பமாக இருக்கலாம். தமிழ்வேல் குடும்பம். இது ஒரு யூடியூப் சேனல் மட்டுமல்ல, இது ஒரு உணர்வு. நம்முடைய ஆன்மீகப் பயணத்தில் ஒரு ஒளிக்கொடி. இங்கே வரும் ஒவ்வொருவரும் நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்கும் குடும்பத்தின் ஒரு பகுதியே. இன்னும் பலரிடம் இந்த ஒளி செல்ல வேண்டியுள்ளது. அதற்காகவே உங்கள் ஆதரவு தேவைப்படுகிறது. இந்த வீடியோவை LIKE செய்யவும், சேனலுக்கு SUBSCRIBE செய்யவும், உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிரவும். நீங்கள் செய்த ஒரு பகிர்வு யாராவது ஒருவரை தாழ்விலிருந்து எழுப்பலாம். யாரோ ஒருவர் வாழ்க்கையின் ஒரு நல்ல வழியை தேர்ந்தெடுக்க உதவலாம். அதுவே உங்கள் தர்மம். இது தமிழ்வேல் 1008. இது உங்கள் சேனல், உங்களுடைய குடும்பம், உங்கள் ஒளி. வாழ்த்துகள். வளம் வரவேண்டும். நன்றி.